சமூக ஆர்வலரான அன்னை ஜி சரவணன் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக சிறுவைக்குழு தொகுதி மற்றும் அதன் சுற்று வட்டாரப் பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு இல்லம் தேடி இர உணவு திட்டத்தை ஏற்படுத்தி உணவு வழங்கி வருகிறார் இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் ஐந்தது கொள்கை தலைவர்களில் ஒருவரான சமூக ஆர்வலர் அஞ்சலைய நாளை கொள்கைத் தலைவராக அறிவித்ததன் ஏற்பார் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி திரு விஜய் அவர்களின் ஆசிரியுடன் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் உஜியானந்த் அவர்களின் வழிபாட்டுகளின் படியும் மதிய உணவு மற்றும் இரவு உணவு திட்டத்தை ஏற்படுத்தி உணவு வழங்கி வருகிறார் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிறுவை கோட்டைக்காடு குண்டியலூர் மேதர் கீழமங்கலக்குறிச்சி சிறுதண்டநல்லூர் ஆகிய பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு அதிக உணவும் அண்ணாநகர் கொட்டாரக்குறிச்சி ஆறுமுகமங்கலம் அரசங்குளம் மாதமங்கலம் இடையாடு தலவாய்புளம் சம்படி சம்படி காலனி மேலுச்சம்படி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஏழை இந்தியவர்களுக்கு இரவு உணவும் தமிழக வெற்றிக் தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் சமூக ஆர்வலரான அன்னை சரவணன் அலுவலின் சார்பில் இன்று இருநூற்றி எட்டு நபர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது